வணக்கம். இன்றைக்கி ஒரு lunchbox recipe தான் செய்ய போகிறோம். புதினா கொத்தமல்லி சாதம். புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு கொத்தமல்லி தலையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா அலசி எடுத்து வச்சுக்கணும். நல்லா சுத்தமாக அலசி எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு எத்தனை பாக்ஸுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த புதினா கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பாக்ஸுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன். அதோட உங்கள் காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா, சின்ன பிள்ளைங்கன்னா ஒன்று போடுங்க, கொஞ்சம் பெரிய பிள்ளைங்கன்னா 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இதோட ஒரு 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நல்லா தோல் சீவி நறுக்கி எடுத்து அதையும் இதோட போட்டுட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதை தண்ணியை ஊற்றி நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. நல்லா பூண்டு இஞ்சியெல்லாம் போடும்போது அதில் நல்லா வாசம் வரும். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தால் கூட அதில் போட்டுக்கலாம். போட்டு இது மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, வதக்க தான் போகிறோம், நல்லா சுண்டி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு அதில் நெய்யோ எண்ணெயோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை ஊற்றிக்கிட்டு ஒரு பட்டை 2 கிராம்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நல்லா வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இந்த அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றணும். வெங்காயம் நல்லா செவந்து வதங்கி வந்துச்சுன்னா நல்லா வாசமாக இருக்கும். இந்த அரைச்ச பேஸ்ட்டை இதோட ஊற்றிடலாம். இஞ்சி பூண்டு உங்களுக்கு அதோட போட்டு அரைக்கலை பேஸ்ட்டாக இருக்குன்னா இந்த டைமில் போட்டு நீங்கள் வதக்கி விட்டுக்கலாம். நான் அதோடையே போட்டு அரைச்சிட்டேன். இப்போ அரைச்ச புதினா பேஸ்ட்டை நல்லா ஊற்றி நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த தண்ணி நல்லா கொஞ்சம் தள தள தளன்னு சுண்டி வரணும். இது மாதிரி நல்லா கொதிக்கும். கொதிக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இந்த டைமில் சாதத்தை நல்லா குக்கர்லேயோ வடிச்சோ நல்லா உதிரியாக ஆற வச்சு வச்சுருங்க. சாதம் நல்லா ஆற வச்சு வச்சிட்டிங்கன்னா இதில் போட்டு கிளறும் போது நல்லா பொல பொல பொலன்னு நல்லாயிருக்கும். உப்பு போட்டு இந்த புதினா பேஸ்ட்டு வந்து நல்லா சுண்டி வரணும், நல்லா வதங்கி வரணும். அந்த பச்சை புதினா கொத்தமல்லியோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இதோட இந்த பச்சை கலர் அப்படியே இருக்கிறதுக்காக இதில் இப்போ ஒரு அரை ஸ்பூன் கிட்ட எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விடணும். புளிஞ்சு விட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் அப்படியே மாறாமல் அப்படியே இருக்கும். கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டுருங்க. எலுமிச்சம்பழம் பிடிக்காது அப்படிங்கிறவங்க கொஞ்சோண்டு புளி போட்டு இதில் அரைக்கிறதுனா அரைச்சிக்கலாம். ஆனால் எலுமிச்சம்பழம் கொஞ்சமாக புளிஞ்சு விட்டிங்கன்னா கலரும் மாறாது, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. எலுமிச்சம்பழம் பிடிக்காதுங்கிறவங்க கொஞ்சமாக புளி போட்டு அந்த புதினா கொத்தமல்லி இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவோட போட்டு அரைச்சிருங்க. நான் கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் புளிஞ்சிக்கிட்டேன். புளிஞ்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பொல பொலன்னு ஆற வச்சுருக்கிற சாதத்தை போட்டு இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இதுக்கப்புறம் ஸ்டவ்வு பற்ற வச்சுருக்கணும்னு தேவையில்லை. இது கொதிச்சதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் சாதத்தை போட்டு உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக நெய்யோ நல்லெண்ணெய்யோ இதோட கலந்து விட்டு நல்லா சாதத்தை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சாதம் நல்லா இதோட நல்லா கலந்து வரணும். அந்த புதினா பேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். சாதம் நல்லா பொல பொலன்னு இருக்கும். நல்லா புதினா புலாவு மாதிரி வாசத்தோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒன் பாட்டாகவும் செய்யலாம், இல்லை 2 பேருக்கு 2 விதமான சாதம் செய்யணுங்கிறப்ப இது மாதிரி சாதத்தை வடித்து வச்சுட்டு ஒரு டப்பாவுக்கு இது மாதிரி கலந்து கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டான சாப்பாடு.
புதினா கொத்தமல்லியெல்லாம் பொறுக்கி எடுத்து வச்சிடுற பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா புதினா வந்து நல்லா பசியும் எடுக்கும், பிள்ளைங்களும் பொறுக்கி வைக்காமல் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி உருளைக்கிழங்க ரவுண்ட் ரவுண்டாக போட்டு தோசைக்கல்லில் வறுத்து எடுத்திருக்கேன். நல்லா மிளகாத்தூள்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சு வறுத்து எடுத்திருக்கேன். இதுக்கு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.